ஏன் இன்னும் இந்த RS பாரதியை கைது பண்ணலைங்கிறேன்னா, கொலை மிரட்டல் விட்டமா கவர்னருக்கு. அவன் சொல்றான் நீ வீட்டுக்கு போவியான்னு. நான் அதுக்கு தான் சொன்னேன், முட்டா பசங்களா, நீயும் லாயர் தான், ஆனால் சட்டத்தை படித்தா தானே இந்த பயலுவ. இவன்லாம் படித்து பாஸ் பண்ணானான்னு தெரியல, வேற வழி இருக்கோ என்னவோ, நம்ம கடைப்பிடிக்கல. I am chartered accountant as well as a lawyer. நெருக்கடி நிலை நாடு முழுக்க அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை. நெருக்கடி நிலை தமிழ்நாட்டுக்குன்னு அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை. உன்னால் ஆளுநருக்கு த்ரெட்டு இருக்குன்னு தெரிஞ்சா சென்னை மாநகரை நேரடியாக மத்திய அரசு ஆளுமையின் கீழ் கொண்டு வர சட்டத்தில் இடம் இருக்கிறது. படிங்கடா கான்ஸ்டிடியூஷனை, ரீட் the constitution. இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கே என்ன பிரச்சனைனா, இந்த பயலுக படிக்கவும் மாட்டான், படிச்சவனையும் பிடிக்காது. அவன் சொல்றான், பீகார்லேருந்து சோன் பப்படி விற்கிறதுக்கு HAL எடுக்கிறதுக்கு வந்தாராம். தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இந்த மாதிரி பேசுகிறோம். நான் அதை ஒரு நிமிஷம் சொல்லிட்டு நான் திருப்பியும் கோவில் பிரச்சனைக்கு வந்தேன். கொஞ்சம் நம்ம பேச்சு மகாபாரதம் மாதிரி இருக்கும். என்ன, ராமாயணம் ஒரே கதை, மகாபாரதம் ஒரே கதை. ஏன்னா 1600 கேரக்டர்ஸ் இருக்கிற ஒரு சரிதானே. இந்திய அரசியல் சட்டத்தை படிக்காத முட்டாள்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்கு, அதுக்கு அதிகாரம் இருக்கு அப்படிலாம் நினைக்கிறது இல்லை. அதுவும் ஜனவரி மாதம் திமுகவுக்கு கொஞ்சம் கஷ்டமான மாதம். 1976 ஜனவரியில தான் கருணாநிதி சர்க்கார் டிஸ்மிஸ் ஆச்சு, எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த ஊழல் புகார்கள் அடிப்படையில். அதே மாதிரி 91 ஜனவரியில தான் பார்லிமெண்டையே பார்க்காத சந்திரசேகர் நொண்டி குதிரை. சந்திரசேகர் பிரைம் மினிஸ்டர்னா என்ன, பார்லிமெண்டில் மெஜாரிட்டி வாங்கின பிரதமராக இருந்தவரா? இல்ல. பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டி நிரூபிக்க முடியாதுன்னு ராஜினாமா பண்ணவர் வாஜ்பாய் 96ல. அதெல்லாம் கொஞ்சம் உடம்புல சொரணை இருக்கிறவங்க பண்ற வேலை. ஆனா அந்த சந்திரசேகர் அரசு இந்த ஸ்டாலின் அரசை எப்படி டிஸ்மிஸ் பண்ணிச்சு தெரியுமா? 356 என்ன சொல்லுது? If the state government is not run according to Indian constitution, it can be removed by the center on the basis of the report of the governor. இந்த அறவுரை பயலுக அது வரை தான் படித்தானுங்க. அதனால உடனே கருணாநிதி போய் சுர்ஜித் சிங் பர்னாலாட்ட சொல்றார். அப்ப மாத்திரம் அது ஆட்டுக்கு தாடி இல்லையா? நாட்டுக்கு கவர்னரை நீங்க நீக்க முடியாதுடா, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. ஆட்டுக்கு தாடி இருக்கிறது அனாவசியம் நினைச்சா திமுக கார பயலாம் ரேசர் எடுத்துட்டு ஆட்டுக்கு பின்னாடி போங்கடாங்கிறேன்.
அது அனாவசியமாக தேவையில்லைன்னு அவன் சொன்னதை சொல்கிறேன். நான் எதுவுமே புதுசாக சொல்கிறதே கிடையாது. திமுக கார பய திக கார பயலாம் என்ன பண்ணணும்? ரேசர் எடுத்துட்டு ஆட்டு பின்னாடி போக வேண்டியதான். நாட்டுக்கு கவர்னர் நீ டிசைட் பண்ணுறது இல்லை. ஊர் குருவி பருந்தாகாது. உனக்கு 800 கண்ணுண்டா அடுத்த ஊர் என்னன்னு தெரியாது இந்த முட்டா பயலுவளுக்கு. என்ன இவன் சொல்கிறான், கவர்னருக்கு வீட்டுக்கு போயிருக்க மாட்டாரான். சரி, அவன் தான் பேசுகிறான், விவரம் கெட்டவ. மரியாதைக்குரிய மாநில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், நீங்களாவது கொஞ்சம் நிதானமாக பேச வேண்டாமா? அவன் இவன் பேசலாமா? ஆளுநரை யாரு? வெறும் ஐபிஎஸ் ஆபீசர் இல்லை, இன்டெலிஜென்ஸ்ல இருந்து ஒர்க் பண்ணவர் அஜித் தோவாலுடைய டெபுட்டி. தமிழ்நாட்டில் ஊடுருவல் இருக்கு, இது பார்டர் டிஸ்ட்ரிக்ட்னு தெரிஞ்சு தாண்டா போட்டிருக்கு அவரை. நான் அவரை போட்ட அன்னைக்கு, அவர் போட்ட அன்னைக்கு இந்த தீய சக்தி திருமாவளமா அலர்னானா? அப்புறம் இந்த அழகிரின்னு ஒரு ஹிந்து விரோதி இருக்கான், அந்த ஆள் சொல்றான் சனாதன ஹிந்து தர்மத்தை வேற இருப்பானா? ஏண்டா சனாதன இந்து தர்மத்தை வேற இருப்பேன்னா அனுமதி கொடுக்கிற காவல்துறை சனாதனத்தை காப்பேன்னு நண்பர் அர்ஜுன் சம்பத்துங்கிறாருன்னா அதுக்கு இன்னி வரைக்கும் கொடுக்க காணும். ஆனால் அது நடக்கும், நானே வரேன். இங்கே கொடி கட்ட விடலை, தேச துரோகிகள்ங்கிறேன் நான். ஏன்னா பிஎஃப்ஐக்கு ஆதரவா இந்த ரெண்டு தேச விரோதியும் திருமாவளவனும் சீமானும் மனித சங்கிலி நடத்தினானே, அதுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறை ஏன் நமக்கு கொடுக்க கூடாது? காவல்துறையை இன்று மதத்தை பார்த்து இந்துக்களுக்கு எதிராக பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன் ஆதாரங்கள் அடிப்படையில். இன்னைக்கு நடக்கிறது ஒரு உதாரணம் நடந்தது, கடலூர்ல நடந்து கொண்டிருப்பது உதாரணம். RSS ரேலிக்கு அனுமதி கிடையாதான். ஆனா உள்ளபடியே பாராட்டணும். யாராவது தைரியமா நேர்மையா இருந்தா பாராட்டணும். அதுக்கு நான் ராஜா தவறியதே இல்லை. I have got track record. 3 மாவட்ட எஸ்பிக்கள் தைரியமா சொன்னாங்க, போட நடக்கும். நடந்ததா இல்லையா? நடந்தது. நீங்க பாருங்க, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது பேர் சொல்லக்கூடாது. என்றைக்குமே ஒருத்தருக்கு வந்து நல்லது செஞ்சால் அவருக்கு நல்லது நான் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. அந்த பழக்கம் எனக்கும் கிடையாது. ஒரு சப் இன்ஸ்பெக்டர் சென்னையில் 2 நக்சலைட்டை சுட்டுறார், என்கவுண்டர்.
அன்னைக்கு காவல்துறை மானிய கோரிக்கை, காவல்துறை யார்கிட்ட இருக்கு? செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் இருக்கு. அதனால அதில் பேசும்போது நான் சொன்னேன், இன்னைக்கு ஒரு போலீஸ் ஆபீசர் சப் இன்ஸ்பெக்டர் துணிச்சலா நக்சலைட்டை கொண்டு இருக்கார். அதை பாராட்டுவதோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவருக்கு ஆக்சலரேட்டட் ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு கேட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவரை இன்ஸ்பெக்டர் இல்லாமல் டிஎஸ்பியாக அப்பாயிண்ட் பண்ணணும்னு அர்த்தம். Accelerated promotion. உடனே செல்வி ஜெயலலிதா அவர்கள் எழுந்திருந்து, மாண்புமிகு உறுப்பினருடைய உணர்வுகளை மதிக்கிறேன், தந்தேன். அண்ட் he was, இப்போ ரிட்டையர் ஆயிட்டார், he was promoted as DSP from sub inspector. அதனால் நல்லது பண்ணினா பாராட்டுறோம். நான் டிஜிபியை பற்றி குறை சொல்றல, வருத்தத்தை தெரிவிக்கிறேன். நீங்கள் வெறும் சைக்கிளில் போகிறீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்க, ஆனால் தாமரை கொடியை தடுக்கிறீங்க, பிரதமர் பார்ட்டியை மிதிக்கிறீங்க, தேசபக்தர்களை நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்க. காரணம் என்ன எனக்கு தெரியாது. உங்கள் ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸ் உங்களை அப்படி தூண்டுறாரா எனக்கு தெரியாத விஷயத்தை நான் சொல்லக்கூடாது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன? ஏன்னா எனக்கு 2 டிஎஸ்பி சொன்னது கோயம்புத்தூரில் உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி. எனக்கு என்னென்னா, முத முத 2G spectrum ஊழலை இந்தியாவிலேயே பிரேக் பண்ணது நான் தான். எனக்கு என்ன வானத்திலேருந்து குதிக்கிறதா இன்ஃபர்மேஷன்? பிஎஸ்என்எல் இருக்கிற லெஃப்ட் யூனியன் வந்து டெலினார் அண்டு சையத் பாலோட எட்டிசாலட் டிவி, இந்த 2 கம்பெனியின் ஊழல்களை பற்றி அவங்களுக்கு all India pan India licence 1650 கோடிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர்கள், ஏன்னா அதை யாருக்கும் விற்கப்படாதுன்னு சட்டம் இருக்குது, அதனால் ஷேரை மட்டும் விற்கிறான். 40% ஆஃப் the share 5600 கோடி ரூபாய்க்கு விற்றான். இது ரெண்டுக்கும் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்ததுனால நான் கோயம்புத்தூரில் என் ப்ரெஸ்ஸில் பேசினேன். அதுக்கப்புறம் தான் நம்முடைய மரியாதைக்குரிய திரு ரவிசங்கர் பிரசாத் ஜாவடேகர் அவர்கள் டெல்லியில் எல்லா கம்பெனிகளை பற்றியும் சொல்லி 2G spectrum ஊழல் வந்தது அப்படித்தான். அந்த மாதிரியா அந்த ஒரு சமூக விரோத தீய சக்திகள் இப்போ காலேஜிலலாம் கூட உள்ளனு சொல்கிறானுங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த வைஸ் சான்சலர் என்ன காளிராஜனா, காளிராஜன் தானே, காளிராஜன். எப்போவுமே நமக்கு நல்லவன் பேர் மறந்தாலும் கெட்டவன் பேர் மறக்கப்படாது.
அந்த ஆளு யூனிவர்சிட்டி பிரிசிங்ஸுக்குள்ள தீகா மீட்டிங் நடத்துறான். தீகா மீட்டிங் நடத்துறது மட்டும் இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, உங்கள் வீட்டில் கூட என்னோட ஒட்டுறது இருப்பார். உடனே அங்கேருந்து லைவில் அந்த வீசி பேசுகிறத ஒரு நண்பர் அனுப்புகிறார். எனக்கு கூட கருப்பு சட்டை போட்டுக்கொள்ள ஆசைதான், நீ கருப்பு சட்டை போட்டுக்கோ, இல்லை உடுப்பே போடாம வா, who objects? ஆனால் after resigning as vice chancellor, நீ வைஸ் சான்சலராக இருந்துன்னு இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதனால் அங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு இந்து இயக்கங்கள் எல்லாருமா என்னை வர சொல்லியிருந்தாங்க. உடனே சார் உங்களை கைது பண்ணுறோம் அப்படின்னாங்க. நல்லா பண்ணிங்க, வண்டியில் ஏறுங்கன்னாங்க. மாட்டேன். இங்கே இருக்கிற 1000 பேரையும் நீங்கள் வண்டியில் ஏற்றி எங்கே கொண்டே விடணுமோ அங்கே கொண்டே விட்டுட்டு கடைசியாக வந்தால் கடைசி வண்டியில் ஏறி அந்த இடத்துக்கு நான் வர்றேன். ஏன்னா இதில் இவங்களுக்கு ஒரு தந்திரம் என்ன தெரியுமா? 50% arrested with ராஜா அப்படின்னு பேப்பரில் செய்தி வரணும். அப்போ நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க? அன்றைக்கி 1500 பேர் அதில் இருக்கான் ஆர்ப்பாட்டத்தில். ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? ராஜாவோட ஆர்ப்பாட்டத்தில் இருந்த மொத்த ஹிந்து அமைப்புகளே 50 பேர் தானோ அப்படின்னு. அதனால் என்ன சொன்னேன், 2 டிஎஸ்பி இருந்தாங்க அங்கே, எல்லாரையும் கொண்டே விட்டதுக்கப்புறம் வாங்க, நான் தனியாக ஈவன் என் கார்லேயே கூட வரேன், இல்லை நீங்களே வண்டியில் வர சொன்னால் அதில் வரேன். நான் I'm very law abiding citizen. அப்போது அங்கே இருக்கிற எஸ்பி டிஎஸ்பிக்கள் என்னிடம் சொன்னார்கள். அது நடந்தது. கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளும் ஆளும் திமுக தோத்து போனது சட்டமன்ற தேர்தலில். அதனால இந்த ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸ் மூலமா இங்க இருக்கிற எல்லா அதிகாரிகளும் கிறிஸ்தவ அதிகாரிகளாக மாற்றப்படுகிறார்கள். எதுக்காக? வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக ஒரு சீட்டு கூட ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக. அதானே நடந்தது. ஸோ அந்த மாதிரி தான் போஸ்டிங்ஸே நடக்குது. நீங்க நான் ஒன்று தைரியமா சொல்லுவேன், காவல்துறையில் பணியாற்றவர்கள் எல்லார்ட்டையும் ஒரு சர்வே எடுத்தீங்கன்னா நான் தான் ஜெயிப்பேன். ஏன்னா அவர்களுக்காக, அவர்கள் குழந்தைகளுக்காக நாம போராடுறோம். ஆகவே நண்பர்களே, 2018 செப்டம்பர் மாதம் நாம் முதல்ல இங்கே உண்ணாவிரதம் இருந்த பொழுது 100 கோயில்களுக்கு மேல் நான் நேர போயிருக்கேன். ஒன்று பழவேற்காடுல இருக்கிற ஆதிநாராயண சுவாமி கோவில்.
வயித்தெரிச்சல். நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு நாம இன்னும் அமைதியா உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னா I feel ashamed. அங்க ஆதிநாராயண சுவாமி கோயிலுக்கு போனா பெருமாள் கோவில் இடிஞ்சிருக்கு, ஆனா கூரை இருக்கு, ஆனா பூட்டி இருக்கு, பூஜை இல்லை. ஆனா தாயார் கோவில் கூரையே இல்லை. அங்கு பிரதான கோபுரத்தினுடைய முகத்வாரத்தில் இருந்த கதவு காணும் கீழே 6 அடிக்கு தோண்டி இருக்கு. அப்ப நான் கேட்டேன், எதுக்கு இது கூரையெல்லாம் பிரிச்சுட்டான்? அங்க கோபுரத்துக்கு கீழே 6 அடி எதுக்கடா தோண்டி இருக்கா? அட கதவை எடுத்து வித்தான், மரக்கதவு நல்ல விலை போகும், கோவிலோடது ஆன்டிக் வேல்யூ உண்டு, I can understand, திருட்டு பசங்க பண்ணுவானுங்க ஃபார் கெயின். அப்போ சொன்னாங்க, நல்ல வேளையா பெருமாள் கோயில் ஓட்டுக்கு கீழே போட்டிருக்கிற மரம் கண்ட்ரி உட்டு, தாயாரோட கோவிலில் போட்டிருந்த மரங்கள் ரெட் உட்டு. நம்மால் திருப்பதியில் போய் வெட்டி சுட்டு சாகரானுங்க. அதனால ரெட் உட்டா இருக்கிறதுனால தாயார் கோவிலை முழுக்க கூரையை பிரித்து வித்துவிட்டானுங்க. சரி, இங்க எதுக்குடா குடி தோண்டி இருக்குன்னு கேட்டேன். நீங்க நாம ஏழைப்பாழைங்க சாதாரண நடுத்தர வர்க்கம் வீடு கட்டினாலும் நிலைக்கு கீழே நவரத்னங்கள் போடுவோம். 700 ஆண்டுக்கு முன்பு மன்னன் கட்டிய கோவில் அப்படின்னா நிலைக்கு கீழே எவ்வளவு நவரத்னம் போட்டிருப்பான். அதுக்காக அந்த நவரத்னத்தை திருடுறதுக்காக 6 அடி தோண்டி அதையும் திருடிட்டானு HRNC.